அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam YouTube சேனல். உங்கள் மீது வெறுப்பில் இருப்பவர்கள் கூட உங்களை தேடி வந்து அன்பு காட்ட ஒரு அற்புதமான பிரபஞ்ச தாந்திரீக முறை இப்போ சொல்லித்தரப்போகிறேன். நம்பிக்கையோடு செய்யும் பொழுது இது கண்டிப்பாக பலன் தரும். மிகுந்த கவனத்தோடு ஒரு வார்த்தையை நீங்கள் புரிஞ்சிக்கணும். இது நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். தீய விஷயங்களுக்கு இதை பயன்படுத்துனீங்கன்னா அது பலிதமாகாது. நல்ல விஷயம்னா என்னென்னா, பிரிந்து போன நண்பர்கள், பிரிந்து போன சகோதர சகோதரிகள், பிரிந்து போன உறவுகள், கணவன் மனைவிக்குள்ள பிரிவு, கணவன் மனைவிக்குள்ள அன்பு அதிகரிக்க, இந்த மாதிரி விஷயங்களுக்காக இதை பயன்படுத்தலாம். நண்பர்களுக்காக, உறவுகளுக்காக, கணவன் மனைவிக்காக இதை பயன்படுத்தலாம். அதை விடுத்து தேவையில்லாத விஷயங்களுக்கு இதை பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக பலன் தராது. ரொம்ப சக்தி வாய்ந்த முறை. இந்த முறையை நீங்கள் என்னைக்கு செய்யணும் அப்படிங்கிறதுக்கு முன்னால் என்ன இதுக்கு தயார் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஒரு சில்வர் பாக்ஸ் ஒன்று தயார் பண்ணிக்கோங்க. நல்ல புதிய சில்வர் பாக்ஸ் அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சில்வர் பாக்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, அது நல்லா அந்த மூடியை மூடனா உள்ளே காற்று போகக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சில்வர் பாக்ஸ் ஒன்று தயார் பண்ணிக்கணும். அந்த சில்வர் பாக்ஸில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சு ரெடி பண்ணி வச்சுருங்க. பதினோரு வெள்ளை பேப்பர் தயார் பண்ணிக்கோங்க. அந்த வெள்ளை பேப்பரில் எழுதுவதற்கு சிகப்பு நிற மை கொண்ட ஒரு பேனா தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் தயார் பண்ணிவிட்டு அமாவாசை நாளில் இதை ஆரம்பிக்கலாம், அல்லது தேய்பிறை அஷ்டமி நாளில் இதை ஆரம்பிக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும்போது மட்டும்தான் பலன் தரும். நான் எப்படி சொல்கிறேனோ அப்படியே அச்சு பிசங்காமல் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் விரைவில் கிடைக்கும். யாரை நீங்கள் அன்பு காட்டணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அவங்களே உங்கள்கிட்ட தேடி வந்து பேசுவாங்க. சரியா? அமாவாசை நாள் அல்லது தேய்பிறை அஷ்டமி நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை செய்யுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு நெய் விளக்கு போடுங்க. நெய் விளக்கு போட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த சில்வர் பாக்ஸ் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. அந்த ஷீட்டு ஒரு பதினோரு வெள்ளை பேப்பர் சொன்னாலே அதில் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. பேனா கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பூஜை அறையில் அந்த விளக்குக்கு முன்பாக வடக்கு திசை நோக்கி அமருங்கள். அமர்ந்து நீங்கள் யார் உங்கள்கிட்ட அன்பு காட்டணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய உருவத்தை மனசுக்குள்ளே பதிய வச்சுக்கணும். அன்பானவர்களே, இந்த தாந்திரீகம் பலிக்கணும் அப்படின்னா அவங்க உருவம் உங்களுக்கு மனதுக்குள்ள அதை நீங்கள் கற்பனை பண்ணணும். அவங்கள மனசுக்குள்ளே கற்பனை பண்ணிக்கிட்டு அவங்க பேரை அந்த வெள்ளை பேப்பரில் எழுதணும். அவங்களுடைய உருவத்தை மனதில் கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த வெள்ளை பேப்பரில் சிகப்பு நிற மை கொண்டு அவங்க பேரை எழுதணும். அவங்க பேரை எழுதி அவங்க பேருக்கு பக்கத்திலேயே மம வசம் வசி வசி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன் மமவசம் அப்படிங்கிற அந்த வார்த்தை. யாரை நீங்கள் அன்பு செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றீர்களோ அவர்களது பெயர், அவர் பெயருக்கு பக்கத்தில் மமவசம் வசி வசி. உதாரணத்துக்கு சுரேஷ் என்பவருடைய அன்பை நீங்கள் பெறணும்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு சொல்கிறேன், சுரேஷ் மமவசம் வசி வசி இப்படி எழுதணும். இந்த மாதிரி பதினோரு முறை ஒன்றுங்கில் ஒன்று எழுதணும். நெய் விளக்கு எரிஞ்சிட்ருக்கணும். நீங்கள் வடக்கு திசை நோக்கி அமரணும். அந்த பேப்பரில் சிகப்பு நிற பேனாவை கொண்டு, சிகப்பு நிற மை கொண்டு பதினோரு முறை மமவசம் வசி வசின்னு அவங்க பேருக்கு பின்னால் பதினோரு முறை அப்படியே வரிசையாக எழுதிட்டு வரணும். எழுதி முடிச்சிட்டு பேனாவை கீழே வச்சுட்டு அந்த பதினோரு முறை எழுதுனீங்க இல்லையா, அதை ஒரு முறை படிக்கணும், மனசுக்குள்ளேயே படிக்கணும். அப்படி படிக்கும் பொழுது அவர் உங்கள் மீது அன்பு செலுத்தி விட்டதாக நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்கள் அதை பதினோரு முறை படிச்சுட்டு அந்த சில்வர் பாக்ஸ் வச்சுருந்தீங்களா, அதை பேப்பரை அந்த சில்வர் பாக்ஸில் போட்டு சில்வர் பாக்ஸை நல்லா டைட்டாக மூடிடுங்க. இவ்வளவுதான். இந்த மாதிரி பதினோரு நாட்களுக்கு நீங்கள் செய்யணும். இந்த மாதிரி பதினோரு நாட்களுக்கு தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இதை செஞ்சுட்டு அடுத்த கட்ட வேலை பாருங்கள். இதுக்கு கட்டுப்பாடு கிடையாது. உணவு கட்டுப்பாடு, இல்லற கட்டுப்பாடு, எந்த கட்டுப்பாடும் கிடையாது. மாதவிலக்கு சமயத்தில் மட்டும் இதை செய்யக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை செய்யுங்க. பதினோரு நாள் செஞ்சு முடிச்சுட்டு அந்த பேப்பர் இருக்குல்ல, அந்த பேப்பர் அந்த பச்சை கற்பூரம் போட்டு வச்சு அந்த சில்வர் பாக்ஸில் வச்சுருப்பீங்களா, அந்த பாக்ஸ் அப்படியே வச்சுருங்க. யாரை நீங்கள் அன்பு செலுத்த வேண்டும் என்று நினைத்து இதை செய்தீர்களோ அவர்கள் உங்களிடம் பேசிய பிறகு அந்த பதினோரு ஷீட்டையும் எடுத்து எரிச்சிருங்க. அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து வேறு எதுக்காச்சும் பயன்படுத்திக்கோங்க. இந்த அற்புதமான பிரபஞ்ச தாந்திரீகம் செய்து பாருங்கள், நிச்சயமாக பலன் தரும். நிச்சயமாக பலன் தரும். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செய்யணும். ஒரு நேரத்தில் ஒருத்தருக்காக தான் செய்யணும். ஒரு பத்து பதினஞ்சு பேருக்காகலாம் செய்யக்கூடாது. அண்ணன் தங்கச்சி நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னா நாலஞ்சு பேருக்காகவும் ஒரே சமயத்தில் செய்யலாமானா அப்படி செய்யக்கூடாது. ஒரே ஒருத்தரை மட்டும் மனசில் நினச்சிக்கிட்டு அவருடைய உருவத்தை மனதில் கற்பனை செய்து கொண்டு இந்த அற்புதமான பிரபஞ்ச தாந்திரிகத்தை செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, மாந்திரீகம் மிக புனிதமான ஒரு கலை. இந்த மாந்திரிக கலையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு இதை தொழிலாக, சேவையாக அல்லது உங்கள் சொந்த முன்னேற்றத்திற்கு பயன்படுத்த விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி ஒரு நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக இந்த பயிற்சி உங்களுக்கு வழங்கப்படும். அதேபோல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும், தீய வினையிலிருந்து, ஏவல் பில்லி சூனியத்திலிருந்து, எவ்வளவு பெரிய தீய மாந்திரிக பிரச்சனையாக இருந்தாலும் கவலை கொள்ள வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாக வாக்கு பார்த்து அதர்வன வேத பரிகாரங்கள் சொல்லப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.